அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அழகிய திருப்பெயர்கள். சூரா அல் ஹஸ்ர் ஒன்று கூட்டுதல். அவனே allah, வணக்கத்திற்குரிய நாயன். அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவனே பேரரசன், பரிசுத்தமானவன், சாந்தியளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன், யாவரையும் மிகைப்பவன், அடக்கியாள்பவன், பெருமை குறித்தானவன். அவர்கள் இணை வைப்பவற்றையெல்லாம் விட்டு allah மிக தூய்மையானவன். அவன்தான் allah, படைப்பவன், ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன், உருவமளிப்பவன். அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவை யாவும் அவனையே தஸ்பீஹ் செய்து துதி செய்கின்றன. அவனே யாவரையும் மிகைத்தவன், ஞானமிக்கவன். சூரா அல் ஹஸ்ர் வசனம் இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு.